வணக்கம். எல்லாருக்கும் நல்லபடியான வாழ்க்கை அமையணும்னு கடவுளை பிரார்த்தனை பண்ணுறேன். திருமணம் ஆகாமல் தடைபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். என்னுடைய இனிய நண்பர் ஈரோடு ஜோதிடர் சதீஷ் அவர்கள் ஈரோட்டில் இருக்கார். மிகச்சிறந்த ஜோதிடர், நல்ல நண்பர், என்னுடைய அன்பு தம்பி. அந்த சதீஷ் அவர்கள் திருமணம் சம்பந்தமான ஒரு பதிவிட்டிருக்கார். திருமண பொருத்தம் பார்க்குறப்ப பெண்ணுடைய ஜாதகத்துல நட்சத்திரத்தை மட்டும் பார்த்துட்டு ஆகாது அப்படின்ட்டுலாம் முடிவு செய்கிறோம். பெண் மூலம் நிர்மூலம் அப்படி இப்படின்ட்டுலாம் நம்ம சொல்றோம் இல்லையா? இதுக்காகத்தான் அதை சொல்றார் அவர். திருமண பொருத்தம் பார்க்கும்போது பெண்ணுடைய ஜாதகத்துல இந்த நட்சத்திரமா இதெல்லாம் ஆகாது அப்படின்றலாம் முடிவு செய்யாதீர்கள் அப்படின்னு ஜோதிடர் ஈரோடு சதீஷ் அவர்கள் தெரிவிக்கிறார். மூல நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம் இதெல்லாம் மாமியாருக்கு ஆகாது, மச்சாண்டாருக்கு ஆகாது அப்படின்னு தள்ளி வச்சுக்கிட்டே இருந்தா நமக்குத்தான் நஷ்டம். பெண் ஜாதகம் வருவதே இல்லைன்னு பசங்க புலம்பிட்டு இருக்கிற இந்த காலத்துல அலட்சியமா பொருத்தம் பார்க்க கூடாது அப்படின்னு அறிவுறுத்துகிறார் ஜோதிடர் ஈரோடு சதீஷ். ராகு கேது இருந்தாலும் குரு பார்த்தாக்க தோஷம் கிடையாதுன்னு சொல்றார். ராகு கேது இருக்குது, தோஷம் இருக்கு அப்படின்னாலும் கூட குரு பார்த்தா அந்த ராகு கேதுவால தோஷம் இல்லை அப்படின்னு சொல்றார். அதே போல செவ்வாய் தோஷம் இருந்தாலும் சுக்கிரனுடனும் குருவுடனும் சேர்ந்திருந்தா தோஷம் எந்த வகையிலையும் பாதிப்பை தராது. இதெல்லாம் பரிசீலிக்கணும். ஒரு திருமண பொருத்தத்துல இதையெல்லாம் பரிசீலித்து தான் நம்ம பார்க்கணுமே ஒழிய மேலோட்டமாக திருமண பொருத்தத்தை பார்த்துட்டு பொருத்தமே இல்லைன்னு புலம்புறதுல எந்த அர்த்தமும் கிடையாதுன்னு ஜோதிடர் சதீஷ் தெரிவிக்கிறார். நிறைய பேர் அப்படி தள்ளி வச்ச ஜாதகத்தை ஒரு பையன் தைரியமா கல்யாணம் செஞ்சுக்கிட்டான். அந்த பொண்ணை கல்யாணம் செஞ்ச பின்னாடி சாதாரண சம்பளத்துல இருந்த அந்த பையன் சொந்த தொழில் செஞ்சான். லட்ச லட்சமா இப்ப சம்பாதிச்சிட்டு இருக்கான். காரணம், அந்த பொண்ணு நட்சத்திரம் மூல நட்சத்திரம். ஆனா அந்த பெண் ஜாதகத்துல விபரீத ராஜயோகம் இருந்துச்சு, கிரக மாளிகா யோகம் இருந்துச்சு. 7வது ராசி முதல் 11வது ராசி வரை வரிசையா கிரகம் அமைஞ்சு கிரக மாளிகா யோகம் அப்படின்னு இருக்கு. பாக்யாதிபதி திசையும் நடந்ததால பெண்ணுடைய கணவருக்கு முயற்சி, துணிச்சல் இதெல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. சுய தொழிலை ஆரம்பிச்சாரு, வெற்றியும் பெற்றார். மூலம் என்பதால் அந்த பெண் மாமனார் சாகல், அந்த பெண்ணுடைய மாமனார் சாகல். அந்த பொண்ணை மகளை போல பாசமா பார்த்துக்கிறார். காரணம், பெண் ஜாதகத்துல 3ஆம் அதிபதி 9ஆம் இடமான பாக்கியத்துல இருந்துச்சு. மாமனார் தந்தை ஸ்தானத்துல தெய்வ ஸ்தானத்துல இருக்கிறது மகா கொடுப்பினை அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்குதுன்னு ஈரோடு ஜோதிடர் சதீஷ் என்னுடைய நண்பன் சகோதரன் தெரிவிக்கிறார். அதுவும் இப்பெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்க பையனுக்கு மூல நட்சத்திரமா மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்றாங்களேன்னு இப்ப இப்படிலாம் மாறி மாறி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த மூல நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு கதை விட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்றாரு.
இப்போ இப்படி மாறி இருக்கிறாங்க. முன்பு பொண்ணுங்களுக்கு மூலம்னு ஒதுக்கி வச்ச கர்மா திரும்பி இருக்குது போல. ஆக நட்சத்திரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு முடிவு செய்யாதீங்க. முறையா ஜாதக கட்டத்தை பார்த்து பொருத்தத்தை முடிவு செய்யுங்க. மூலம், ஆயில்யம், கேட்டை, விசாகம்னு ஒதுக்கி உங்க அதிர்ஷ்டத்தையே ஒதுக்கிடாதீங்க, தயவு செய்து ஒதுக்கிடாதீங்க அப்படின்னு ஜோதிடர் ஈரோடு சதீஷ் அவர்கள் தெரிவிச்சிருக்கார். திருமண பொருத்தம் இப்படித்தான் பார்க்கணும், மேலோட்டமாக பார்க்காதீர்கள். வணக்கம்.